அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல உள்ள என்டர் ஆனோனியே கருவேப்பிலை சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாரீ வச்சிருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் இப்பவே ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீஸ். அம்மா வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள சேல்ஸ் சிஸ்டர்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க டெய்லி நான் அங்கே போனதுனால அவங்க எனக்கு பழக்கமாயிட்டாங்க. அதனால என்ன கலாய்க்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டேன். இல்லை பொய் சொல்றீங்கன்னுலாம் சொன்னேன். இல்லைக்கா, நிஜமாவே இந்த சாரீஸ் எல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் தான் இருக்கு. அம்மா வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து யூடியூப்ல தேடி பார்த்தேன். நமக்கு முன்னாடியே 4-5 பேர் வீடியோலாம் போட்டிருக்காங்க, ஷார்ட்ஸ் வீடியோ வேற போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இதில் ஒரு சாரி நமக்காக பிரிச்சும் காமிச்சிருக்காங்க பாருங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். சாரி ஃபுல்லாவுமே ஒரு சில்வர் லைன்ஸ் போய்கிட்டு இருக்கும். ஒரு சாஃப்டான பூனம் சாரி தான் இது. சாரியோட ரேட்டு 350 ரூபாய். ஸோ எல்லா அம்மாவும் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தந்துடுவாங்க. பட் இது யார் கிளப்பி விட்டதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. அதுலயே நிறைய பேர் டெய்லி வந்து கேட்கறதுனால தான் நிறைய கலர்ஸ் வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல கீழே இருந்து ஒரு மெரூன் கலர் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தா அது மேலேயே இருந்தது, நம்ம கை பக்கத்திலே இருந்தது அந்த மெரூன் கலர். ஒரு மெரூன்ல ஒரு ரோஸ் கலர்ல அந்த கருவேப்பிலை டிசைன் போட்டிருக்காங்க. இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பொம்மை கட்டி இருந்தது இந்த சாரி. அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுதான் அந்த கருவேப்பிலை சாரி. 350 ருபீஸ் சாரியோட ரேட்டு. வாங்க இன்னொரு ட்ரெண்டிங்கான சாரி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் இந்த சாரி கட்டியிருக்கிறத நானே பார்க்குறேன். இதுதான் அந்த சாரி. நல்ல ஒரு டார்க் கலரில் ஃபுல்லாக சில்வரில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. 689 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இது ஒரு 400 அப்படியே நமக்கு கிடைக்குது. இது கொஞ்சம் சூப்பராக இருந்தது மெட்டீரியல். 689 ரூபாய்க்கு. இந்த புட்டா ஃபுல்லாக அந்த சில்வர் த்ரெட்ல தான் கொடுத்துருக்காங்க, ஜெரி புட்டா கிடையாது. அதனால இது ரொம்ப சாரி வெயிட்டுன்னு சொல்ல முடியாது. நார்மலாக நம்ம வெளியில போகும்போது கட்டிட்டு போகலாம். எல்லாமே பிரைட் கலர்ஸாக இருக்கும். சூப்பராக இருந்தது அந்த சில்வர் ஜெரி. இது வந்து ஸ்டோன் வச்சிருக்காங்க இந்த சாரியில, குட்டி குட்டி ஸ்டோனாக வச்சிருப்பாங்க. அப்படி ஸ்டோன் வச்சிருக்கிறது 700க்கு மேலே இருந்தது. ரன்னிங் பிளவுஸ்ன்னு நினைக்கிறேன். பட் இவ்வளோ கிராண்டாக இருக்க சாரிக்கு கொஞ்சம் பிளைனாக பிளவுஸ் போட்டாலே நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சூப்பராக இருக்கு இல்லையா? இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது. அதில் இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் எடுத்து பார்க்குறோம். இதெல்லாம் குட்டி குட்டி ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த சாரீ ஃபுல்லாவுமே ஸ்டோன் வச்சிருக்கிறதுனால 765 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதுவுமே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான்.
இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி மால்குடி சாரீஸ் பார்க்கலாம். இந்த சாரீ எப்போதுமே சூப்பர்பாக இருக்கும். 385 ரூபாய். ஒரு சாண்டல் கலரில் சாரீ ஃபுல்லாக பிளாக்ல டிசைன் போட்டிருக்காங்க. அந்த பார்டருமே நல்லா இருந்தது. இதுலேயே 500க்கு மேலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க காட்டுறாங்க இல்லையா, இந்த சாரீ தான் 500க்கு மேலே இருந்த சாரீ. 548 ருபீஸ். எனக்கு அந்த 300 ருபீஸ் சாரியே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் அந்த சாரீ. இதெல்லாம் 300 சம்திங் தான் வரும். இதுலேயே நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. இது எல்லாத்துலேயும் அட்டாச்சு ப்ளவுஸும் இருக்கும் நமக்கு. அதுலேயே ஒரு சின்ன பார்டரில் ஒரு சின்ன ஜரி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். நல்ல எல்லோவுக்கு மெரூன் கலரில் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது அந்த சாரீ. நார்மலாக நம்ம வீட்டில் வியர் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த Black colour saree poonam saree. அந்த Black colour பார்த்தோன்னே அழகாக இருக்குல்ல அப்படின்னு ஒரு நிமிஷம் பார்க்குறது தான். ஒரு 450 ரூபாய் இந்த சாரீ. நல்லா அதில் எல்லோ கலரில் அழகான பூ போட்டிருந்தாங்க. பார்டரும் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே அந்த 450 ரூபாய் poonam saree தான். அந்த பார்டர் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ அதில் கீழே நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க அதே டைப்பில். எல்லாமே 450 ருபீஸ் poonam sarees. இது அதுலேயே ஒரு light lavender colour, light pink colour. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியெல்லாம் அப்போ இந்த கருவேப்பிலை சாரின்னு பார்த்தோம் இல்லையா, அதே மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது. டிசைன் தான் வேறு. அதே மாதிரி உள்ள ஃபுல்லாக அந்த சில்வர் லைன்ஸ் போகும். பட் இந்த சாரி நல்லா இருக்கு பாருங்க. மேலே அந்த ஒயிட்ல அந்த கோடு போட்டது, கீழே வந்து கலர் அந்த டார்க் கலர் வந்துடுது. டார்க் அந்த மயில் கழுத்து ப்ளூ வந்துடுது. ஸோ இதில் இருக்க ஒவ்வொரு சாரியுமே வித்தியாச வித்தியாசமான டிசைன்ஸில் இருந்தது. இது வந்து அந்த சில்வர் லைனுக்கு பதில் இது ஃபுல்லாக கோல்டன் ஜெரி லைன் போகுது பாருங்க இந்த சாரியில். இது எல்லாமே ஒரு 300 to 350 அந்த ரேஞ்சில் இருந்த சாரி தான். இது 406 ரூபாய் போல். அந்த அந்த கோல்டன் கலர் ஜரி மட்டும். இந்த சில்வர் கலர் ஜரி எல்லாம் கம்மியாக இருந்தது. இது அதுலேயே இருக்கக்கூடிய ஒரு white with red colour saree. இந்த சாரியோட எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சர் வச்சுருக்காங்க பாருங்க. சாரி பிளவுஸ் எல்லாமே. இது சாரி ஃபுல்லாக ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருந்த சாரி. இந்த சாரியில் சில சாரீஸ் வந்து அப்படியே ஹாஃப் சாரி மாதிரி இருக்குது. இந்த சாரி பாருங்க, ஹாஃப் சாரி டிசைனில் இருந்த சாரி ஒரு ஒயிட்ல ப்ளூ கலரில் பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்காங்க. அந்த பட்டர்ஃப்ளை டிசைன் எல்லாமே ஹாஃப் சாரி மாடலில் இருந்த சாரி தான். ஸோ நிறைய புது புது அழகழகான சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.